ஆம்நேர்களே, ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே ஹவுதிகள் இப்போது செங்கடல் பிராந்தியத்திலே ஒரு வித்தியாசமான தாக்குதல் முறைமை மூலமாக ஹவுதிகள் ஒரு தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். அதாவது ஆளில்லா தாக்குதல் படகுகள், அதாவது தற்கொலை படகுகள் மூலமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால் செங்கடல் பிராந்தியத்திலே எண்ணெய் தாங்கி கப்பல் ஒன்று தீப்பிழம்பாக வெடித்து நிர்மூலமாகி இருக்கிறது, அல்லது அது இப்போது தாக்குதலுக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. லைபீரியாவுக்கு சொந்தமான சாவோஸ் லயன் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் தாங்கி கப்பல் தங்களுடைய தடைகளை மீறி இஸ்ரேலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது என்ற குற்றச்சாட்டின் பெயரில் ஹவுதிகள் இந்த தாக்குதலை நடாத்தி இருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். அதே போல ஒன்றிணைந்த சர்வதேச கடல் பாதுகாப்பு மற்றும் கடல் முகவர் அமைப்புகளும் இதனை உறுதி செய்திருக்கின்றன. இந்த நிலையில் இதனை வைத்து பார்க்கின்ற போது ஹவுதிகள் நடத்திய இந்த தாக்குதலுக்கு காரணம் என்ன என்று தேடி பார்க்கின்ற போது ஹவுதிகள் தெரிவித்திருந்தார்கள், செங்கடல் பிராந்தியத்திலே இஸ்ரேல் துறைமுகத்தோடு தொடர்பினை பேணுகின்ற விதத்தில் பயணிக்கின்ற அல்லது அமெரிக்க பிரித்தானியாவுடன் தொடர்புடைய அல்லது இஸ்ரேலுடன் நேரடி தொடர்புடைய கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடாத்துவோம், ஆகவே இந்த பயண மார்க்கத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஏற்கனவே கூறியிருந்தார்கள். அப்படி கூறியிருக்கின்ற நிலையிலே அதனை மீறி பயணித்துக் கொண்டிருந்த எண்ணெய் தாங்கி கப்பல், மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு எண்ணெய் தாங்கி கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்படுகிறது. அதுவும் முதல் தடவையாக தற்கொலை படகுகள் மூலம் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கிறது. அண்மையிலே ஹவுதிகள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார்கள். தங்களினுடைய உள்ளக நிர்மாணிப்பான ஒரு தாக்குதல், தற்கொலை தாக்குதல் படகு என்று கூட அதனை சொல்லலாம், அல்லது ஆள் இல்லாமல் சென்று தாக்கக்கூடிய சக்தி வல்லமை கொண்ட படகுகள் இவை நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடியன. அதாவது இவற்றுக்கு தூஃபான் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெயர் வைத்திருந்தார்கள். அந்த கப்பலை தாக்கிய இந்த படகுகளும் அதே பாணியில் அமைந்த கப்பல்கள் அல்லது இதர விடயங்களை தாக்கும் வல்லமை கொண்ட படகுகள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஹவுதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியிலே அந்த படகுகளை அவர்கள் மறைத்து தான் காணொலி வெளியிட்டிருக்கிறார்கள். காரணம், அது தொடர்பான தகவல்கள் எதிர் அணியினருக்கு கிடைத்துவிடக் கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. ஆனால் அங்கு காணொலியில காணக்கூடியதாக இருக்கிறது, அந்த படகு நேரே சென்று கப்பலில் மோதுகிறது, கப்பல் வெடித்து சிதறுகிறது, ஒரு பகுதி அப்படியே எண்ணெய் இருக்கிறது, அதிலே மசகு எண்ணெய் தான் பெரும்பாலும் இருக்கும். ஆகவே அது வெடிக்கின்ற போது அது பாரிய ஒரு தீப்பிழமாக மாறுகிறது, அது பரவுகிறது என்று தான் நினைக்க தூண்டுகிறது. காரணம், அதில் இருப்பது தீயை எளிதாக பற்ற வைக்கக்கூடிய துணை சாதனங்கள். எனவே இப்போது இந்த கப்பல் மீதான தாக்குதலுக்கு முன்பாக கூட ஏடன் வளைகுடாவின் கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் கடல் மைல் அல்லது 150 கிலோமீட்டர் இதனை அண்மித்த ஒரு பகுதியிலே கூட ஏற்கனவே ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது. ஆனால் இது பிரசித்தமானதற்கு காரணம் இது வெடித்து சிதறுகின்ற காட்சியையே ஹவுதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பான நேயர்களே, இப்போது ஹவுதிகளினுடைய இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்பதனை தான் எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள், பலஸ்தீன வாழ் மக்களுக்கு மீதான அடக்குமுறைகளும் அடாவடித்தனங்களும் கட்டவிழ்த்து விடப்படுகின்ற அட்டூழியங்களும் நிறுத்தப்படுகின்ற போதுதான் தாக்குதல்களை நிறுத்துவோம், அதுவரை இஸ்ரேல் மீதான எமது பதில் தாக்குதல்கள் தொடரும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன் மற்றொரு கட்டமாக இதனை கருதக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையிலே இந்த கப்பலிலே எத்தனை பேர் பயணித்தார்கள் அல்லது இந்த கப்பலிலே பயணித்த பணியாளர்களுக்கு ஏதேனும் சேத விவரங்கள் ஏற்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பில் இதுவரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியிடப்படவில்லை. என்ற போதிலும் அந்த தாக்குதல் நடந்த விதத்தை பார்க்கின்ற போது கப்பலுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக எண்ணெய் கசிவு கடலில் ஏற்பட்டிருக்கும். ஆகவே பணியாளர்களுக்கும் சில போது சில சேதங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமலும் இல்லை. ஆனால் கப்பல் சேதமாகி இருக்கிறது, பணியாளர்களுக்கு என்ன சேதங்கள் என்பது தொடர்பில் இதுவரை வெளியாகவில்லை தகவல்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.